யாரெல்லாம் ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் முன்னேறும்படி ஆண்டவர் செய்வார். முதலாவது ஆண்டவர் யோசேப்பை தான் என் கண்களுக்கு முன்னே நிறுத்தினார். அவன் ஆண்டவருக்கு பயந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தது நிமித்தம் கர்த்தர் அவனை முன்னேறும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். ஆண்டவர் அவனை முன்னேற பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவனை முன்னேறுவதற்கு சொப்பனங்களை காண்பித்தார். அவன் முன்னேறுவதற்கான தரிசனங்களை காண்பித்தார். இதை மற்றவரிடத்தில் சொன்னபோது, சொந்த சகோதரர்களிடத்தில் சொன்னபோது அவனை பரிகாசம் பண்ணினார்கள், அவனை கேவலி பண்ணினார்கள், அவனை அவமானப்படுத்தி பேசினார்கள். என் ஆண்டவர் இந்த யோசேப்பை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தின பிறகுதான் ஆண்டவர் அன்றைக்கு கொடுத்த சொப்பனத்தை நிறைவேற்றினார் என்று மற்றவர்கள் புரிந்து கொண்டார்கள். உங்களுக்கும் ஆண்டவர் சொப்பனத்தை தந்திருக்கிறார், வாக்கு தத்தத்தை தந்திருக்கிறார். ஆண்டவர் என்ன வாக்கு தத்தம் தந்திருக்கிறாரோ அதுதான் ஆண்டவர் முன்னேறும்படியாய் உங்களுக்கு தந்திருக்கிற சொப்பனம்.